الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ரபியுல் அவ்வல் மாதம் ஆறாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் சூரத்துல் லுஹா எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவை முறையாக அஞ்சுகிற முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஒரு சூராவை இறக்கி வைத்துள்ளான். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்துக்கு மிகவும் இனிமையானதாக, அமைதியை அளிக்கக்கூடியதாக அமைந்திருப்பதை நாம் காணலாம். இந்த சூராவின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் அமைதி பெற்றது. அல்லாஹ் இதன் மூலமாக அவர்களை இரக்கம் கொண்டான். இந்த சூராவின் மூலமாக அல்லாஹ் அவர்களுடைய வலிகளை போக்கினான், அவர்களுடைய சிரமங்களை நீக்கினான், அவர்களுடைய உள்ளத்திலே அமைதியை ஏற்படுத்தினான். அதுதான் நபி அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய தூது செய்தி ஒரு சொற்ப காலம் நின்று விட்டது. இந்த வகி நிறுத்தப்பட்ட அந்த வேளையிலே சில சந்தேகம் கொள்ளக்கூடியவர்கள் பலவிதமாக சந்தேகமான வார்த்தைகளை கூறினார்கள். ஆனால் நல்லவர்களோ புத்தியுள்ளவர்களோ தாமதித்திருந்தார்கள். அல்லாஹுடைய செய்தி வரும் என்று காத்து கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவை இறக்கி வைக்கின்றான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வல்லுஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருன் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா அலம் யஜித்க யதீமன் ஃபஆவா ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. இந்த சூராவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கியதன் மூலமாக அந்த வஹியுடைய வரவு தடைப்பட்டிருந்தது. மீண்டும் நபி அவர்களுக்கு இந்த சூராவின் மூலமாக நபி அவர்களுடைய அந்தஸ்தையும் மகிமையையும் அல்லாஹ் உயர்த்தி இருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவிலே வல்லுஹா, அதிகாலை நேரத்தின் மீது, அது முற்பகலின் மீது சத்தியமாக, இரவு அது இருளாகின்ற போது இவ்வாறு சத்தியமிட்டு விட்டு கூறுகின்றான். மா வத்தஅக ரப்புக வமா கலா, உங்களது ரப்பு உன்னை கைவிடவும் இல்லை, உங்களை வெறுக்கவும் இல்லை என்ற செய்தி நபி அவர்களுக்கு அங்கே வஹி மூலமாக கொடுக்கப்படுகிறது. இந்த சூரா நபி அவர்களுடைய உயர்வுகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலைமைகளையும் ஒரு உயர்வான இடத்துக்கு அழைத்து செல்வதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு நபியை நேசிக்கின்றான், எந்த அளவுக்கு நபியுடன் அருகாமையில் இருக்கின்றான், அவர்களது சிறப்பு மகிமைகளை இந்த சூராவின் மூலமாக அல்லாஹ் விளங்கப்படுத்துகின்றான். மா வத்தஅக ரப்புக வமா கலா, உங்களது ரப்பு உங்களை கைவிடவும் இல்லை வெறுக்கவும் இல்லை என்று கூறிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களை ஆறுதல் படுத்துகிறான், அமைதிப்படுத்துகிறான். எவ்வாறு அல்லாஹ்வை நேசம் கொண்ட ஒரு மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விட்டு விடுவான்? சதாவும் அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய, சதாவும் அல்லாஹுடைய கலாமை, அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பேசக்கூடியவரை எவ்வாறு அல்லாஹ் விட்டு விடுவான்? உண்மையிலே அல்லாஹுடன் தொடர்புள்ள, தனது உள்ளம் அல்லாஹுடன் நேரடி தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய எந்த மனிதனுடைய உள்ளத்தையும் அல்லாஹ் வறுமையாக ஆக்க மாட்டான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மாறாக அந்த அல்லாஹுடன் தொடர்பு பட்ட மனிதனை மிகவும் அருமையிலே அருகாமையிலே நெருக்கமாக அல்லாஹ் வைத்துக் கொள்வான், அவர்களை ஒரு உயர்ந்த இடத்துக்கு அழைத்து செல்வான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரடியாக அல்லாஹ் மா வத்தஅக ரப்புக வமா கலா, உனது ரப்பு உன்னை கைவிடவும் இல்லை வெறுக்கவும் இல்லை என்று நேரடியாக அழைப்பதை காணலாம். இந்த அழைப்பு நபி அவர்களுக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு முஃமின்களுக்கும், ஒரு முஃமினான ஆண் பெண்ணுக்கும் இந்த வார்த்தையூடாக படிப்பினை இருக்கிறது. யார் தனது விடயங்களை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றிய இரக்கம், அல்லாஹ் நமக்கு அண்மையிலே இருக்க வேண்டும், அல்லாஹ் எம்முடன் இருக்கின்றான் என்ற போன்ற தன்மைகளை எல்லாம் அவர்களுடைய உள்ளம் வரவழைத்துக் கொள்வதனூடாக அவர்கள் உலகத்திலே மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அல்லாஹுடைய அந்த இறைவாசித்துக் கொள்வார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசியிலே கூறும்போது கூறுகின்றான், எனது அடியான் நஃபிலான வணக்கங்கள் மூலமாக என்னை நெருங்குகின்ற போது நான் அவனை நான் நேசிக்கின்றேன். அவ்வாறு நான் அந்த அடியானை நேசித்து விட்டால் அவன் கேட்க பார்க்கக்கூடிய கண்ணாகவும் அவன் கேட்டால் நான் அவனுக்கு கொடுத்து விடுவேன். என்னிடத்திலே பாதுகாப்பு கோரினால் அவனுக்கு பாதுகாப்பு கோருவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடன் நாம் நெருங்குகின்ற போது, நமது செயல்பாடுகள் அல்லாஹ்வை அண்மிக்கின்ற போது, அல்லாஹுடைய அன்புக்கு பாத்திரமானவர்களாக நாம் மாறும்போது நமது அனைத்து விடயங்களும் அல்லாஹ்வால் இலகு கூறுகிறான். ஊலா, மறுமை என்பது கடை, அதாவது இறுதியாக வரக்கூடிய விடயம் என்பது ஆரம்பத்தில் கிடைத்ததை விட சிறப்புக்குரியது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். துனியாவை விட மறுமை சிறப்புக்குரியது என்றும் கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த வசனத்தினூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு கூறுகின்றான், ஒவ்வொரு விடயத்தின் முடிவுகளும் அது ஆரம்பிப்பதை விட சிறந்ததாகத்தான் அமையும் என்ற இந்த வாசகத்தை நபி அவர்களுக்கு அல்லாஹ் கூறி கூறி கூறிவிட்டு நபி அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற வரலாறுகளை நாம் பார்ப்போம் என்றால், நபி அவர்களுக்கு கிடைத்த ஆரம்ப நிலைகளை விட அதற்கு பின்னால் வரக்கூடிய ஒவ்வொரு நிலைகளும் முந்தியதை விட பிந்தியது சிறப்பாக அமைந்திருப்பதை நாம் காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உயர்வுகள், அந்த உயர்வு படிகள் உயர்ந்து கொண்டே சென்றிருப்பதை நாம் வரலாறுகளிலே காணலாம். நபி அவர்களுக்கு மார்க்கத்தை அல்லாஹ் மிகவும் வசமாக்கி கொடுத்து வைத்தான். அந்த மார்க்கத்தை அமுல்படுத்துவதற்காக எல்லா விதமான உதவிகளையும் அவர்கள் மரணிக்கும் வரும் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நிலைமைகளையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி அவர்களுடைய வாழ்விலே ஒரு நாள் கடந்து இன்னும் ஒரு நாள் வருகின்ற போது, ஒரு வருடம் கடந்து இன்னும் ஒரு நாள் வருகின்ற போது, முதல் நாளை விட, முதல் வாரத்தை விட, முதல் வருடத்தை விட இரண்டாவது வரக்கூடிய வருடம் அந்தஸ்துக்களால் உயர்வு பெற்றார்கள், உதவிகளால் உதவிகள் மேலோங்கியது, அல்லாஹுடைய அரவணைப்பு அதிகரித்துக் கொண்டே போனது. இதன் காரணமாகத்தான் மனிதர்கள் ஆரம்பத்திலே அவர்களை ஒதுக்கியவர்கள், சொல்லொன்னா வார்த்தைகளால் துன்புறுத்தியவர்கள் எல்லாம் இறுதியிலே அவர்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தின் பால் நுழைந்தார்கள், நபியுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற செய்திகள் எல்லாம் ஆரம்ப நிலையை விட இறுதி நிலை சிறந்தது என்பதை நமக்கு கோடிட்டு காட்டுக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹுடைய ஏற்பாடுகளை நாம் ஆரம்பத்திலே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற போது நாம் நினைத்து கொள்ள வேண்டும், இதற்கு பின்னால் வரக்கூடியவைகள் சிறந்ததாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் ஒவ்வொரு அடியானுடைய உள்ளத்திலே அது வளர்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஒரு அடியான் அல்லாஹுடன் சங்கையாள சங்கையாளனான அந்த ரப்புடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டுகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானை சோதிப்பான். சோதனைக்கு பின்னால் விடுதலையை கொடுப்பான், துன்பத்தை கொடுப்பான், அதற்கு பின்னால் விமோ விமோசனத்தையும் இலகுத்தன்மைகளையும் கொடுப்பான். எனவே வாழ்விலே நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலைமைகளும் இதற்கு பின்னால் வரக்கூடியவைகள் சிறந்ததாக அமையும் என்ற அந்த விடயத்தை இந்த வசனத்தினூடாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா, முந்தியதை விட பிந்தியது சிறப்பாக அமையும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு இந்த வாசகத்தினூடாக ஆறுதலையும் அமைதியையும் வெளிப்படுத்தியதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். நபி அவர்களுக்கு தெரியும், இந்த உலகத்தை விட மறுமை சிறந்தது, முதலை விட இறுதியில் வரக்கூடியது சிறந்தது என்பது நபி அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாலிஹான நல்லடியார்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய விடயங்களை எல்லாம் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். கண்களால் பார்க்க முடியாத, அதாவது எந்த காதுகளாலும் கேட்க முடியாத, எந்த உள்ளங்களாலும் சிந்தித்து பார்த்திட முடியாத பலவிதமான இன்பங்களை எல்லாம், பலவிதமான சந்தோஷங்களை எல்லாம் அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கின்றான். எனவே இதனை நபி அவர்கள் உணர்ந்தவர்களாக அறிந்தவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். எனவே உலகத்தை விட மறுமை சிறந்தது என்ற அந்த அறிவு வஹி மூலமாக தெரிந்த ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உலகத்தை விட மறுமையிலே கிடைக்கக்கூடிய சாதாரண நிலை கூட சிறப்புக்குரியதாகத்தான் அமைய போகின்றது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்வின் இறுதி பகுதியிலே அவர்கள் நோய்வாய்ப்படுகின்றார்கள். இந்த நேரத்திலே அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகிறது. இரண்டில் ஒன்றை தெரிவு செய்யுமாறு வேண்டப்படுகிறது. ஒன்று, உலகத்திலே நிரந்தரமாக வாழ்வது, அல்லது அல்லாஹ்வை சந்திப்பது என்ற அந்த இரண்டை தெரிவு செய்யுமாறு கொடுக்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுவை நெருங்குவதை, அல்லாஹுவை சந்திப்பதை தான் அவர்கள் தெரிவு செய்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே புத்தியுள்ள ஒவ்வொரு மனிதனும் அவன் அறிந்து கொள்வான், இறுதிதான் மறுமைதான் சிறப்புக்குரியது என்பதை ஒவ்வொரு மனிதனும் அறிந்து இந்த உலகம் அழியக்கூடியது, நம்மை விட்டு சென்றுவிடக்கூடியது என்பதை அறிந்து மறுமைக்காக பயணிக்கக்கூடிய, மறுமைக்காக தனது வாழ்வை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை ஒவ்வொரு புத்தியுள்ள மனிதன் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். குல்லு மன் அலைஹா ஃபான், உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா விதமான விடயங்களும் அனைவர்களும் அழிந்து விடுவார்கள், அல்லாஹுடைய திருமுகத்தை தவிர அனைத்தும் அழிந்து விடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த வசனத்தினூடாக, இந்த வார்த்தையினூடாக ஒரு முஸ்லிமுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கின்ற போது மறுமைதான் எனது இலட்சியம், மறுமைதான் எனது குறிக்கோள், அதுதான் சிறப்புக்குரியது என்று அறிந்தால் அந்த மனிதன் அவனுடைய இறை விசுவாசத்தை அழகுபடுத்திக் கொள்வான், அவனது செயல்களை சீராக்கிக் கொள்வான், அவனது பண்பாடுகளை நேரானதாக ஆக்கிக் கொள்வான். எல்லா நிலைமைகளையும் நன்மையிலே அவன் செலவழிக்கக்கூடியவனாக அவன் மாறுவான். அன்பார்ந்தவர்களே, தொடராக அல்லாஹ் கூறுகிறான், வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா, உங்களது ரப்பு உங்களுக்கு கொடுக்கக்கூடியவைகளை நீங்கள் பொருந்திக் கொள்வீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இந்த வசனங்களை நாம் காலா காலமாக ஓதுகிறோம். காலா காலமாக ஓதுவதை நமது காதுகள் கேட்கின்றது. எனவே இதனூடாக நாம் நமது காதுகளூடாக கேட்கக்கூடிய வார்த்தைகளை சிந்தித்து நமது உள்ளம் அதனை ஒரு தெளிவான விளக்கத்தை எடுத்து பின்பு கிடைக்கக்கூடியது அல்லாஹ்வால் வழங்கப்படக்கூடியது மிகவும் சிறந்ததாகத்தான் அமைய போகின்றது. எனவே உலகத்திலே நாம் எமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் அற்பமானது என்பதை புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் தான் கொடுக்க இருக்கின்றான். எனவே கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ், அது நமக்கு பொருத்தமானதாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அல்லாஹ் கொடையாளன், அந்த கொடையை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். அவன் கொடுப்பான் என்றால் அதிலே எந்தவித மாறுதல்களும் எந்தவித மாற்றங்களும் இருக்க மாட்டாது, நிச்சயமாக கிடைக்கும். அல்லாஹுடைய கொடைக்கு முன்னால் வேறு எந்த கொடையும் கிடையாது. அல்லாஹுடைய கூலிக்கு முன்னால் எந்த கூலியும் அங்கே முன்னிறுத்தப்பட மாட்டாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அருள், அவனது கருணை, அவனது நியமத்துக்கள் ஏராளம் ஏராளம். அதனை நாம் மட்டு மட்டிடு செய்து மட்டீடு செய்துவிட முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே உயர்ந்த அந்தஸ்துக்களை கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்துக்கு நபி அவர்களை உயர்த்தி மகிமைப்படுத்திய வரலாறுகளை எல்லாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இறுதி நபியாக அல்லாஹ் ஆக்கி தூதுத்துவத்தை நபித்துவத்தை இவர்கள் மூலமாகத்தான் முழுமை பெறச் செய்கின்றான். இந்த நபியுடைய உம்மத்தினர்களை சிறப்புக்குரிய சமுதாயமாகவும், அந்த நபிக்கு கொடுக்கப்பட்ட வேத நூலை சிறப்பான வேத நூலாகவும், அவருக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கத்தை சிறந்த வேதமாகவும், அவர்களுடைய தோழர்களை சிறந்த தோழர்களாகவும், அவர்களுடைய மனைவிமார்களை சிறப்பானவர்களாகவும் ஆக்கி வைத்திருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான சிறப்புகளை நபி அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றான். அந்த சிறப்புகளை நாம் வரையறை செய்துவிட முடியாத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே மன்றாட்டம் செய்வதற்காக, சிபாரிசு செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நபி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அந்த நாளிலே சுவர்க்கவாதிகள், அதாவது அல்லாஹ்வுடைய தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டு அவரவர்கள் உரிய இடத்துக்கு போவதற்கான அந்த வேண்டுதலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மன்றாட்டத்தை, அந்த சிபாரிசு செய்யும் தன்மையை கொடுத்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அன்புக்குரியவர்களாக நாம் விரும்புவோம். அல்லாஹுடைய அன்பு எம் பக்கம் வீசும் என்றால், அல்லாஹுடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்வோம் என்றால் நாம் அவனின் பக்கம் நெருங்குவோம். நமது செயல்பாடுகள் அவனுக்கு பொருத்தமானதாக அமையும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பொருந்திக் கொள்வான். அதனூடாக நமது உள்ளம் அமைதி பெறும், நமது நிலைமைகள் சீக்கும், கவலை கலக்கங்களாம் நம்மை தஆலா இதனை விட மிகவும் பொருத்தமான, சந்தோஷமான, அமைதியான ஒரு வாழ்வை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா என்று அழைத்து கூறுகிறான். இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா, அதாவது பொருந்திக் கொள்ளக்கூடிய அந்த ரப்புக்கு பொருத்தமான முறையிலே நாம் அமைத்துக் கொள்வோம் என்றால் மறுமையிலே அல்லாஹுடைய பொருத்தத்துக்குரிய நாம் விரும்பக்கூடிய பல வகையான இன்பங்களுக்கு சொந்தக்காரர்களாக நாம் மாறலாம். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்தும் அல்லாஹ் கூறுகிறான், அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, அனாதையாக கண்டு கொண்ட அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் ஒதுங்கும் இடத்தை தந்தார், உங்களுக்கு நேர்வழி காட்டினான் கூறுகிறான். அதே போன்ற அதே போல் தேவை உடையவர்களாக நீங்கள் இருப்பதை கண்டு அல்லாஹ் தேவையற்றவனாக உங்களை அல்லாஹ் ஆக்கினான் என்று அல் குர்ஆனிலே இந்த சூறாவிலே அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அனாதையாக இருந்தவர்கள் வகி மூலமாக அவர்கள் அரவணைக்கப்பட்டார்கள். பல தேவையுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபூ தாலிபின் மூலமாக அவர்களை வளர்ப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. அபூ தாலிபுடைய அரவணைப்பு விடுபடுகின்ற போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சொத்துக்கள் மூலமாக அங்கே உதவி செய்யப்படுகின்றார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சொத்தின் மூலமாக உதவி செய்யப்படுகிறார்கள். துறந்தாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்ற அனுமதி வருகிறது. அங்கே மதீனா அன்சாரி தோழர்கள் நபியை அரவணைத்து வரவேற்று பல வகையான ஒத்துழைப்புகளையும் உதவிகளையும் செய்ததை நாம் வரலா உதவிகள் செய்ததையும் வரலாறுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு செய்த உதவிகள், அரவணைப்புகள் ஏராளம் ஏராளம் என்ற அந்த உயரிய எண்ணம், உயரிய ஈமான் நமது அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். எத்துணை துன்பங்கள் வந்தாலும், எத்துணை துயரங்கள் வந்தாலும் அவைகளை நீக்கக்கூடிய, அவைகளை மாற்றக்கூடிய சக்தியுள்ளவன் அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் என்ற அந்த இறை விசுவாசத்தை நாம் ஆழமாக நமது அடிமனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி அவர்கள் இவ்வாறாக வாழ்க்கைகள் போதும் அவர்களுக்கு மேன்மையையும் பார்க்கின்றோம், அமைதியையும் நிம்மதியையும் செழிப்பையும் கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தொடராக அல்லாஹ் கூறுகிறான், ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், அனாதைகளை நீங்கள் கடிந்து கொள்ளாதீர்கள். வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், கேட்பவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இந்த இரண்டு வசனங்களும் ஒரு மாமி ஒரு விசுவாசிக்கு அவனுடைய வாழ்விலே ஒரு அடிப்படையான ஒரு விடயத்தை கற்றுக் கொடுக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வாழ்வின் உண்மையான யதார்த்த நிலையை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே வாழ்க்கையிலே நியமத்துக்கள் கொடுக்கப்பட்டவர்கள், செல்வங்கள் கொடுக்கப்பட்டவர்கள், செல்வாக்கு கொடுக்கப்பட்டவர்கள் இதனூடாக ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் இரக்கமாக, ஒருவரை ஒருவர் அரவணைத்து நடக்க வேண்டிய தேவையுடையவர்கள் கொடுக்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அனாதையாக இருந்தவர்களுக்கு அரவணைப்பு கொடுத்து, ஏழையாக இருந்தவர்களுக்கு தேவையை நிறைவேற்றி கொடுத்து, இழிவான நிலையில இருந்தவர்களுக்கு உயர்வை கொடுத்த அல்லாஹ். எனவே இவ்வாறு நமது வாழ்விலும் பல நிலைமைகள் மாறி மாறி வரலாம். எனவே அல்லாஹுடைய அருள்களுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அனாதைகளை அரவணைக்க வேண்டும். கேட்கக்கூடியவர்களை வெருட்டு விரட்டிவிடக் கூடாது போன்ற நல்ல பண்புகளை இந்த வசனத்தினூடாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் உபகாரம் செய்ய செய்வதில், இரக்கமாக நடந்து கொள்வதில், வலிமை இழந்தவர்களுக்கு நாம் உதவி செய்வதில் நாம் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏழைகள், துன்பப்பட்டவர்களை நாம் இரக்கமாக நடத்த வேண்டும். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் கூறுகிறான், உனது ரப்புடைய நிஅமத்துக்களை நீங்கள் சொல்லி காட்டுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே அல்லாஹ் ஒரு அடியானுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருளை அவனது வார்த்தைகளால் மாத்திரமல்ல, அவனுடைய பண்பாடுகளால், செயல்களால் வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவையுடையவர்களாக நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எனவே வாழ்வின் பல நிலைமைகளை நாம் மாற்றுவதற்கு தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்று இல்லாத வசதி வாய்ப்புகளை, அன்று இல்லாத செல்வ செழிப்புகளை நமக்கு தந்திருக்கின்றான் என்றால் இது அல்லாஹுடைய அருள். எனவே இந்த அருளை நாம் நடைமுறையிலே நாம் எடுத்து காட்ட வேண்டும். அல்லாஹுடைய அருளை நாம் மக்களுக்கு சொல்லி காட்ட வேண்டும். அல்லாஹுடைய அருளை நமது வாழ்விலே அனுபவித்து இது அல்லாஹுடைய அருள் என்று உணரச் செய்ய வேண்டும் போன்ற பல கருத்துக்களை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதன் அசைகின்றான் என்றால் அவன் சுவாசிக்கின்றான், உலகத்திலே நேர்வழி பெற்றிருக்கின்றான், ஆரோக்கியமாக இருக்கின்றான், பாதுகாப்பாக இருக்கிறான், கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், பார்க்கக்கூடிய சக்தியுடையவனாக இருக்கிறான், வசதி வாய்ப்புகள் இருக்கிறது, குழந்தை செல்வங்கள் இருக்கிறது, நிம்மதியாக தூங்குகிறான், நிம்மதியாக எழுகிறான் போன்ற ஏராளமான நிஅமத்துக்களை கூறிக்கொண்டே போகலாம். இவைகளெல்லாம் அல்லாஹுடைய அருள் என்பதை நாம் சொல்ல வேண்டும். எத்தனையோ மனிதர்கள் தூங்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், தூங்கியவர்கள் எழும்ப முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பார்ப்பதற்கு, கேட்பதற்கு, வாழ்வதற்கு, நேர்வழியிலே செல்வதற்கு போன்ற ஏராளமான நிஅமத்துக்களை அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டே இருக்கின்றான். எனவே நமது தலையிலிருந்து கால் பாதம் வரும் வரை நமது உடல் உறுப்புகளை, உடல் அவயங்களை மாத்திரம் சிந்திப்போம் என்றால் அல்லாஹுடைய அருள்களை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் சூரியன், சந்திரன், நதிகள், கடல்கள், கால்நடைகள், மிருகங்கள், அதே போன்று மரம், இரவு பகல், இவ்வாறு ஏராளமான நிஅமத்துக்கள் எல்லாம் தந்திருக்கிறான். இவைகளெல்லாம் அல்லாஹுடைய நிஅமத், அல்லாஹுடைய அருள் என்று உணர்ந்து அவைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக, அவைகளை நான் அல்லாஹுடைய அருளால் பெற்றுக்கொண்டேன் என்று அந்த நிஅமத்தை கூறக்கூடியவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களை, இவ்வாறான அருள்களை பெற்ற, நிஅமத்துக்களை பெற்ற மக்கள் இவைகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக, இது அல்லாஹ்வின் மூலம்தான் நான் பெற்றுக்கொள்ளே கொண்டேன் என்று தன்னை தானே அறிமுகம் செய்து கொள்வதற்காக ஒவ்வொரு மனிதனும் உட்பட வேண்டும். அவ்வாறு இது அல்லாஹ்வால் பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்ட அருள், அல்லாஹ் தான் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்தான், அல்லாஹ் தான் வசதி வாய்ப்பை தந்தான், அல்லாஹ் தான் அறிவாற்றலை தந்தான் என்று அந்த நிஅமத்தை அல்லாஹுக்கு நாம் பரம் சாட்டுகின்ற போது அதனுடைய சிறப்பையும் அது அதற்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளையும் நாம் அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக மாறுவோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பல அருள்களை பெற்ற நாம் நமது வாழ்விலே சீரற்ற நிலையிலிருந்து சீரான நிலைக்கு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். மறதியாளர்களாக இருந்தால் அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய நிலைக்கு நாம் மாறிக்கொள்ள வேண்டும். பொடுபோக்காளர்களாக இருந்தால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நம்மை அல்லாஹின் பக்கம் பொருத்தமுடையவர்களாக, அல்லாஹுக்கு பொருத்தமான செயல்களை செய்யக்கூடியவர்களாக நமது வாழ்வை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹுடைய நிஅமத்துக்களை சொல்லி காட்டுவது என்பது அது வார்த்தைகளால், நமது செயல்களால், நமது உடல் உறுப்புகளால் நாம் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான முறையிலே அந்த நிஅமத்துக்களை முறையாக பயன்படுத்த வேண்டும். எனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நிஅமத்தை எவ்வாறு அல்லாஹ் பயன்படுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றானோ அந்த முறைப்படி, மார்க்கம் எதனை அனுமதித்திருக்கிறதோ அந்த முறைப்படி எனக்கு கிடைக்கப்பெற்ற நிஅமத்துக்களை கழிப்பதற்கு, நன்றி செலுத்துவதற்கு, பயன்படுத்துவதற்கு நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹுடைய நிஅமத்துக்களை முறையாக பயன்படுத்துவதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சூரத்துல் லுஹாவின் மூலமாக நபி அவர்கள் அந்த வகை துண்டிக்கப்பட்ட வேளையிலே ஒரு கவலையிலே இருந்த போது இந்த சூறாவை இறக்கி அவர்களுக்கு நிம்மதியையும் மன அமைதியையும் அவர்களுடைய உயர்வு தன்மைகளையும் அல்லாஹ் கைவிட மாட்டான் என்ற செய்தியையும் கூறி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களை அமைதிப்படுத்திய இந்த வரலாறை அல் குர்ஆனிலே நாம் காணலாம். எனவே இவைகள் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். நமக்கும் பல துன்பங்கள் துயரங்கள் வரலாம். நம்மை படைத்தவன், நமக்கு விமோசனத்தை தரக்கூடியவன் அல்லாஹ் இருக்கின்றான். எனவே அவன் நம்மை பாதுகாப்பான், அல்லாஹ் விமோசனத்தை தருவான் என்ற அந்த உயரிய எண்ணத்தை நமது அடிமனதிலே ஆழமாக நாம் பதித்துக் கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான நிலைகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்து அவனுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.